கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட ஒரு உதாரணத்துக்கு, ஒரு புதிதாக திருமணம் முடித்தவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, ஒரு இடத்துக்கு வந்தாலும் சரி, அவங்க எப்பொழுது என்ன செய்வாங்கன்னா, இணை பிரியாமல் எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு என்ன செய்வாங்க, ஒரு இடத்துல என்ன செய்வாங்க, போயிட்டு வந்து கொண்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாள் காலங்கள் கடக்கும் பொழுது அவங்க என்ன செய்வாங்கன்னா, கணவர் ஒரு இடத்துல இருப்பார், மனைவி என்ன செய்வாங்க, ஒரு இடத்துல இருப்பார். இதுதான் ஒரு உலகத்தின் அன்பு. ஆனால் இதே போல் இன்னொரு அன்பு குறித்து இந்த நாளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெளிப்படுத்தின புஸ்தகம் அதனுடைய 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது. ஸோ தேவன் சொல்றார், நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய், உன்னிடத்துல ஒரு குறை உண்டு. ஆமாங்க, ஆதியில நாம் என்ன செய்வோம், ஆரம்ப நாட்களில் தேவனோடு பழகுதுல, தேவனோட நேரத்தை செலவழிக்கிறதுல மணிக்கணக்கில் அவரோடு கூட நாம் கடந்து இருப்போம். அவர் தான் எனக்கு தஞ்சம், அவர் தான் எனக்கு ஜீவன், அவர் தான் எனக்கு எல்லாம் சொல்லி தேவனோடு என்ன செய்வோம், நெருங்கி பழகுவோம். ஆனால் இப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நமக்கு கை வலிக்கிறது, கால் வலிக்கிறது, முட்டு வலிக்கிறது, இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லி அநேக நேரங்களில் நாம் குறை சொல்கிறோம். ஒரு சில நேரங்களில் நாம் பிஸியாக இருக்கிறோம். நம்ம இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யறோம், அப்படியே அநேக நேரங்களில் நம்ம வேலை நிமித்தம், நம்ம குடும்பங்களை நிமித்தம் தேவனோடு நெருங்கி பழகுதுல அவன் என்ன செய்யுது அப்படின்னா மிகவும் குறைவாக இருக்குது. தேவன் சொல்றார், நீ ஆதியில கொண்டு இந்த அன்பை விட்டாய். ஸோ ஆதியில இருந்த அந்த அன்புக்கு தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்னா, நீங்கள் திரும்பணும். ஸோ நாம் திரும்பப்பட வேண்டும் பொழுது தேவன் அந்த ஆதியில அந்த இருந்த அந்த அன்பு, அந்த தேவனோடு இருக்கிற அந்த அன்புல நாம் திரும்பும் பொழுது தேவன் நம்மளை அபரிவிதமாக அவர் ஆசீர்வதிக்க போதுமாக. ஸோ தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.